வணக்கம் மக்களே, welcome to London Revathi vlogs. இன்னைக்கு என்னன்னா புரட்டாசி சனிக்கிழமை, அது மூணாவது சனி. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து நான் காலையில எழுந்துச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டேன். எங்களை இன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு இருந்தாங்க லண்டன்ல. நம்மளாம் ஊர்ல வந்து எல்லாரும் வந்து கும்பலா சேர்ந்து கும்பிடுவோம்ல, அந்த மாதிரி இங்க வந்து நாலஞ்சு ஃபேமிலி சேர்ந்து ஒரு இடத்துல வந்து சாமி கும்பிடுறோம். ஆனா நான் சமைக்கல, ஆஹ் எல்லாம் என் ஃப்ரெண்டே எல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க. அது என்னென்ன சாப்பாடு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங் வித் இங்க பார்க்கலாம் வாங்க. செமையா சமைச்சிருக்காங்க. என்னது, முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் போட்ட பொரியல் இருக்கு. இது வந்து கருணக்கிழங்கு, அதை வந்து தனியா ஃப்ரை பண்ணிட்டு எண்ணெயில, அதுக்கப்புறம் வறுவல். இது வந்து என்னது சொல்லுங்க பார்க்கலாம், கண்டுபிடிச்சிங்களா? பஞ்சாமிர்தம். இது என்னன்னு சொல்லுங்க. புடலங்காவும் பருப்பும் கடலப்பருப்பும் போட்ட கூட்டு. இது வெங்காயம் புளிக்குழம்பு, பூசணிக்காய் பொரியல், இது வாழைக்காய் பொரியல், இது வந்து வாழைப்பூ, அதுவும் பாசிப்பயிரும் சேர்த்து போட்ட ஒரு கூட்டு மாதிரி. இதுல முருங்கைக்காய் போட்ட பருப்பு குழம்பு. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பிதுக்கம் பருப்பு. நம்ம ஊர்ல வந்து அந்த அவரைக்காய் இருக்கும்ல, அதை வந்து ஊற வச்சு பிதுக்கி காய வச்சு அதை எடுத்துட்டு வந்து வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதை இன்னைக்கு காலையில எழுந்துச்சு கொஞ்சம் ஊற போட்டு மசாலா அரைச்சி குழம்பு வச்சிருக்கிறேன், பிதுக்கம் பருப்பு குழம்பு. அப்புறம் இது என்னன்னா உளுத்த வடை, செமையானது. இது ஊறுகாய், கடையில வாங்கினது, ஆச்சி பிராண்டு, மாங்காய் அண்ட் ஆவக்காய் ஊறுகாய் அது. அப்புறம் ரசம், ரசம் இருக்கு பாருங்க. அப்புறம் இது என்னது, பாயாசம், பால் பாயாசம் ஃபுல்லா பெரிய குண்டால வேற இருக்குது. தயிர். நம்மளுக்கு தெரியும் திருப்பதியில வந்து பாலாஜி கோயில் எப்படி ஃபேமஸ், வெங்கடாஜலபதி எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி லண்டன்ல வந்து பர்மிங்ஹாம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பாலாஜி கோவில் இருக்கு. அது நம்ம அப்படியே நம்ம திருப்பதி சாமியை நேர்ல பாக்குற மாதிரியே இருக்கும். அந்த கோவில்ல இருந்து வாங்கின லட்டு. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு பாருங்க வெத்தலை பாக்கெல்லாம் ரெடியா இருக்கு. அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் வாழை இலை. நம்ம ஊர்ல எப்படி வாழை இலையில சாப்பிடுவோமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து வாழை இலைலாம் வாங்கி ரெடியா இருக்குது. வாழை இலையில தான் இன்னைக்கு வந்து எங்களோட சாப்பாடு. கடைசியா சுட சுட சாதம் எல்லாம் ரெடியா ஆவி பறக்குது. இன்னும் சாமி கும்பிடல, சாமி கும்பிட்டு சாப்பிட போறோம். எல்லாரும் வீட்டுல எல்லாம் சாமி கும்பிட்டு நல்லா கோவிந்தா கோவிந்தா போட்டு சாமி கும்பிட்டு இருப்பீங்களே, நாங்களும் இங்க பண்ண போறோம். நன்றி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.